நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். இன்று பதினெட்டாம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை இராமாறு. இராமாறு என்பது இரவு வேளையிலே காவல் புரிகின்றவர்களை குறிக்கக்கூடியதான ஒரு வார்த்தையாகும். நம்முடைய வேதாகமத்திலே நெகேமியா நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அக்காலத்திலே நான் ஜனங்களை பார்த்து, இராமாறு நமக்கு காவலுக்கும் பகல்மாறு வேலைக்கும் உதவ அவரவர் தங்கள் வேலைக்காரரோடும் கூட எருசலேமுக்குள்ளே ரா தங்க கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதான ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். இரவும் பகலும் எருசலேம் நகரத்திலே மக்களை பாதுகாக்கும்படியாக அநேக காவல்காரர்கள் பகலிலேயும் இரவிலேயும் இருந்தார்கள். அந்த இரவிலே இருந்தவர்களுக்கு தான் இராமாறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் கர்த்தர் நமக்கு பாதுகாவலராய் இருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நம்மை ராக்காலத்திலேயும் பகலிலேயும் நம்முடைய வழி பிரயாணங்களிலேயும் பாதுகாக்கின்ற வல்லமையுள்ள கர்த்தர் நமக்கு இருக்கிறார் என்பதை விசுவாசித்தவர்களாய் விசுவாச பயணத்திலே முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.